Hi all, three six nine ரொம்பவே பவர்ஃபுல் அப்படின்னு எல்லாருமே சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுடைய வீடியோஸ்லையுமே நான் சொல்லியிருப்பேன். அண்ட் எதை பண்ணுறீங்களோ இல்லையோ three six nine இதை மட்டுமாவது பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த three six nine இந்த மூணு நம்பருமே எந்த நம்பருக்குள்ளேயும் உள்ளடங்காது. இது மூணுமே தனித்துவம் வாய்ந்தது. இதுலேயும் இந்த மூணுத்துலேயும் ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் நைன் என்ற நம்பர். நைனுக்குள்ளே தான் த்ரீயும் இருக்குது, சிக்ஸும் இருக்குது. ஸோ இதை தான் வந்து டெஸ்லா அவர்கள் வந்து கனெக்டிங் டு universe நம்பர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக இந்த three six nine ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோஸில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்குன்னு ஒரு ஆதிக்கமே இருக்குது. எல்லா ஏஞ்சல் நம்பர்ஸும் நீங்கள் பார்க்கலாம். Triple one, triple two, triple three, triple four, triple six, triple five இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த three six நைனின் அடிப்படையில் தான் இருக்கும். ட்ரிபிள் ஒன் ஆட் பண்ணுங்கள் த்ரீ, ட்ரிபிள் டூ ஆட் பண்ணுங்கள் சிக்ஸ், ட்ரிபிள் த்ரீ ஆட் பண்ணுங்கள் நைன், ட்ரிபிள் ஃபோர் ஆட் பண்ணுங்கள் டுவெல். டுவெல்ல வந்து எப்படி ஒன் ப்ளஸ் டூ த்ரீ இதே மாதிரி ஃபார்மேட்டில் தான் வரும். Triple five fifteen, one plus five six இந்த மாதிரி அடிப்படையில் தாங்க வரும். Three six nine three six nine இதே தான் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றதுனால தான் மறைமுகமாக டெஸ்லா அவர்கள் இது வே டு universe அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இதை ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ணி நிறைய பேர், என் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. இதில் ஒன் ஆஃப் the இம்பார்ட்டண்டான ஒரு success story தான் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, சின்ன சின்னதாக ரொம்ப சூப்பராக மிராக்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையுமே ஷேர் பண்ண டைம் இல்லை. ஆனாலும் இந்த ஸ்டோரி பல பேருக்கு நம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி இக்கட்டில் நிறைய பேர் இருந்துக்கிட்டும் இருக்காங்க. முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த Bhramma muhurtham class, money attraction class, Ho'oponopono class வேணும், இல்லை டேரக்ட் கவுன்சிலிங் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீ இந்த கிளாஸஸ்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் இல்லை. என்ன பண்ணுறது, காலையில் எழுந்தால் கூட என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது, எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நீங்கள் இதை இதை பண்ணுங்க அப்படின்னு ப்ராப்பர் கைடன்ஸ் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போகிறது. அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணும்பொழுது உங்களுக்கான வழிகள் திறக்கணும். இதில் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக மனநிலைமையே ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்காங்க, ரொம்ப பதட்டமான நிலையில் வந்தவங்கெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப பெருசாக அப்படியே தெளிஞ்சிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், பட் நார்மலாக ஓரளவுக்கு அவங்க வந்து தெளிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே நிறைய இஷ்யூஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் ஆகிருக்கு. மணி இன்கம் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சுத்தமாக இல்லாமல் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக இன்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த சோர்சஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் போய்க்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஹோப்னு போக சொல்லி ஒரு டாக் சாப்பிடாம இருந்தது, ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்தது, டாக்டர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிலமையில இதை சொன்ன பிறகு அது அடுத்த அந்த நிமிஷமே சாப்பிட்டது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் சின்ன விஷயமா இருக்கலாம், பட் அங்கங்கே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய மிராக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் லைனாக போய்கிட்டே இருக்குது. பட் அதில் இம்பார்ட்டண்ட்டாக இந்த விஷயம் பட்டுது, அதனால தான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் இன்லாஸை வந்து நல்லபடியாக வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியூரில் தான் இருந்திருக்காங்க.
ஃபேமிலிக்காக கொஞ்சம் ஏதோ பணம் கொடுப்பார் போல இருக்குது. ஆனால் ட்ரீட்மெண்ட் செலவு அப்படின்றது இவங்க மாமியாரை பார்த்துக்கிட்ட செலவு மட்டுமே ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா கிட்ட ஆகுமா. அவங்க டயாலிசிஸ் அதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கார் கொடுக்குற காசை வச்சு குடும்பம் தான் அந்த சாப்பாடு இதுக்கு தான் போயிருக்கே தவிர மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு அவர் தனியாக தரலை. அப்படின்னும் போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டு கேட்டு பார்த்து கோவத்தில் இவங்களுடைய எல்லா நகையும் ஒரு பதினஞ்சு பவுன் கிட்டத்தட்ட நகையை அடகு வச்சு அதை வச்சு வச்சு இவங்க செலவு வந்து பார்த்துருக்காங்க. இது அவங்க வீட்டுக்காருக்கும் தெரியாமலே பண்ணியிருக்காங்க. அப்பப்போ நகையை வைப்பாங்களாம், அப்பப்போ மூட்பாங்களாம். இந்த தடவை என்ன ஆயிடுச்சு, ஃபுல் இது நகையும் வந்து லாக் ஆகிடுச்சு, பதினஞ்சு பவுனும் லாக் ஆகிடுச்சு. அமௌண்ட் கையில் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. வீட்டுக்காருக்கு தெரியாமல் மூக்கணும். பதினஞ்சு பவுன் யோசிச்சு பாருங்கள், இந்த டைமில் அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதுவும் வீட்டில் தான் இருக்காங்க அவங்க, சேவிங்ஸ்ன்னு பெருசாக இல்லை. அதனால் இப்போ அவங்க இன்லாஸும் இறந்து போயிட்டாங்க. மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் இப்போதைக்கு முடிஞ்சிச்சு. பட் கடனில் மாட்டிக்கிட்டாங்க நகைகளை வச்சு. இப்போ என்கிட்ட கவுன்சிலிங் வந்தாங்க அண்ட் கிளாஸஸும் வந்தாங்க. அப்போ நான் சொன்னது என்னென்னா, தயவு செய்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லிவிடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மறைச்சிட்ருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு இன்னும் கஷ்டம் அதிகமாகிட்டே தான் போகுமே தவிர, நீங்கள் அவர்கிட்ட ஓப்பனாக இந்த மாதிரி நகைகளை வச்சேன், பட் இந்தந்த காரணங்களுக்காக வச்சேன், செஞ்சது தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முழுசாக அக்செப்ட் பண்ணிக்கும் பொழுது தான் அதுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். அதனால் அவங்க சொன்னாங்க, பயமாக இருக்குது, கண்டிப்பாக திட்டுவார், கண்டிப்பாக உங்கள் மேலே கோவம் வரும், அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பார், அக்செப்ட் பண்ணிக்கோங்க, காதில் வாங்கிக்கோங்க, மனசை பக்குவப்படுத்திக்கோங்கன்னு சொன்னேன் நான். அதே மாதிரி அவங்க துணிஞ்சு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நகைகளை வச்சேன், ஆனால் மாமியாருக்காக தான் வச்சேன், செலவு நீங்கள் கொடுக்கல, அதனால் நான் பார்த்தேன் நகைகளை வச்சு இப்போ பதினஞ்சு பவுன் வந்து லாக் ஆகிடுச்சு அப்படின்னு செம்ம திட்டு. யாராக இருந்தாலும் ஆம்பளைங்களுக்கு கோவம் வரும், தன்னை இல்லாமல் நகைகளை வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த கோவம் நியாயமான ஒரு விஷயந்தான். பட் அவர் சைடும் இருக்குது, அவங்க அம்மாக்கே அவர் தரல, பட் இவங்க இதை எடுத்து நல்ல காரியத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் தப்பு என்னென்னா, அவங்க வந்து சொல்லாமல் செஞ்சது தப்பு. இது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு இதுதான், கொஸ்டின் தான். இருந்தால் கூட ஏதோ செஞ்சாச்சு, முடிச்சாச்சு, இப்போ அதை எப்படி மூக்கணும் அப்படின்றது தான். அவங்க வீட்டுக்கார் ஃபஸ்ட்டு ரொம்ப முரண்டு பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இலகுவாகி சரி பார்க்கலாம் மூக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வார்த்தைகள் வந்தது. இது நடந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒன்றேகால் மாதம் தான் கிட்டத்தட்ட ஆகுது. அதுக்குள்ளே இவங்களும் பயந்துருக்காங்க. அந்த ஓ பதினஞ்சு பவுன்றது சும்மா கிடையாது, ரெண்டு பொண்ணு வச்சுருக்காங்க, எவ்வளோ வேல்யூ இப்போ போயிட்டுருக்குதுன்னு, தங்க நகை எவ்வளோ ரேட்டு விற்கிது, அறுபத்தஞ்சு கிட்டே விற்கிது ஒரு பவுனே. பதினஞ்சு பவுன்னா யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ வேல்யூவாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுவும் பெரிய அமௌண்ட்டை கொடுத்து மூக்கிற அளவுக்கும் இல்லை. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க, த்ரீ சிக்ஸ் நைன் எழுதுங்க நீங்கள் அப்படின்னும் பொழுது எப்படி எழுதணும் அப்படின்னா, நகைகளை மூட்டுட்டேன், யார் மூக்க போகிறாங்க, யார் என்ன பண்ண போகிறாங்களா எனக்கு தெரியாது, universe உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், த்ரீ சிக்ஸ் நைன் எழுதிட்டேன், நகைகளை நான் மீட்டு விட்டேன், அவ்வளோதான், என் நகை என்கிட்ட வந்துச்சு, அவ்வளோதான், அதை நம்பி நீங்கள் எழுதுங்க அப்படி அப்படின்னும் பொழுது ஒரு டவுட் இருக்கும்ல, எப்படி மூக்க போகிறோம், நம்மக்கிட்ட அந்த சோர்ஸ் இல்லை, வீட்டுக்கார் தருவாரான்னு தெரியல, எங்கேருந்து வரும், நம்மளும் ஏர்ன் பண்ணல அப்படின்ற டவுட்லாம் வரும்ல, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அவங்க சொல்லி இப்போ ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே தான் இதெல்லாமே நடந்திருக்கு. ஒன்று ஒன்னே கால் மந்த்து தான் அதுக்குள்ளே தான் நடந்திருக்கு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தது. அவங்க ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு. பட் அவர் மூக்கலை பதினஞ்சு பவுன் நகையும் மீட்டுட்டாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் யோசிச்சு பாருங்கள், நம்ம கூட பிறந்தவங்களா இருந்தால் கூட அந்த சொத்துல தான் வந்து அந்த ஒரு தன்மையே தெரியும், பாசம் உண்மையாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போது நமக்குள்ளேயே தெரியும், பிளட் ரிலேஷனாக இருந்தால் கூட அந்த காசு பணம் இல்லைன்னா அந்த மரியாதை எப்படி இருக்குது அப்படின்றத நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஸோ அந்த வகையில் இவங்களுக்கு ரொம்பவே பிளெஸ்டு. இவங்க இவங்களுடைய சின்ன அண்ணன் ஒருத்தர், அவர் இன்னும் மேரேஜ் ஆகாமல் தான் இருக்கார். பட் எனக்கு நீ தான் முக்கியம், எனக்கு நீ தான் ஒரு உறவாக இருக்க, உனக்கு நான் செலவு பண்ணாமல் வேறு யாருக்கு செலவு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சு பவுன் நகையும் அவர் மீட்டு கொடுத்துருக்காருங்க. எந்த வகையில் இது எப்படி யோசிச்சு பாருங்கள், இது ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, நீ உன் வேலையை பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, இதுக்கப்புறம் உனக்கே நான் செய்யணும் அப்படின்றவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா சொத்துல பங்கு கேட்குற அப்படி இப்படின்னு கோவங்கள் நம்ம மேலே தான் வரும். ஸோ இப்படி தான் நம்ம பிளட் ரிலேஷன்ஸை மோஸ்ட் ப்ராப்ளி ஃபேஸ் பண்ணுறது அப்படி தான். நம்மளுடைய வீட்டுக்கார் சைடும் சரி, நம்ம சைடும் சரி. பட் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக universe வேலை செஞ்சுருக்கு. அவங்க அண்ணனே பதினஞ்சு பவுனுக்கும் நகைக்கு காசு கொடுத்து மீட்டுட்டு வர சொல்லி அந்த நகையை மூட்டுட்டாங்க. அதை ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ரெண்டாவது நாளே நாலு லட்ச ரூபா அமௌண்ட் வந்துச்சு, பழைய பாக்கி வந்தது. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நடக்குது. சொல்லணும்னா நிறைய success story போய்க்கிட்டே இருக்கும். ஸோ ஒன்று ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், பட் பெரிய விஷயம் அதெல்லாம் பல வருஷமாக இழுத்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு முடிஞ்சுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஹோப்னை போய் யூஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, கிளாஸ் சேர்றீங்க இல்லைங்க, நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உட்காந்து கண்ணை மூடி மூச்சை கவனிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாய் விட்டு சொல்லுங்கள். இன்னொன்று அது நடந்து முடிஞ்ச மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அதையாவது செய்யுங்க, அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு ஒரு ரொம்ப பெரிய சக்தி இருக்குது. உங்கள் ஆழ் மனசு திறந்திருக்கும், அவ்வளோதான். ரெண்டு விஷயம் கனெக்ட் ஆகிடும், உங்கள் ஆழ் மனசும் அந்த டைமிங்கும். ஸோ அது பண்ண முடியாதவங்களுக்கு தான் இந்த கிளாஸ் ஆக்சுவலி. இது மூலயமா நான் உங்களுக்கு நம்பிக்கையாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ கடனில் இருந்தாலும், லட்சத்தில் இருந்தாலும், எவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருந்தாலும், நீங்கள் ஹோப்பாக, அதாவது நம்பிக்கையாக எதை ஒரு விஷயத்தை நம்பி அதை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக கையில் வந்துடும் அப்படின்றது ஆணித்தனமான உண்மை. அதை தான் உங்ககிட்ட நான் சொல்ல வரேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம்னு நான் நம்புறேன். மறக்காமல் லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு லைக் போடும்போது தான் அடுத்தவங்களுக்கு இதே மாதிரி இருக்கவங்களுக்கு போய் சேரும். அண்ட் மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.